Eye Tamil செய்திகள்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஐ தமிழின் பிரதான செய்திகளோடு. செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் பாலகுமார் ரஜீவன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
தேசத்தை கட்டியெழுப்பும் திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்க பிரதமர் திட்டம். ஒட்டாவா நகரசபை பணியாளர்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த தீர்மானம். ஜனாதிபதிகளின் உறுத்துரிமைகள் சட்டமூலம் நிறைவேறியது. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தொடர்பில் திகதிகள் அறிவிப்பு. இஸ்ரேல் மீது பதில் தாக்குதல் நடத்தப்படும் என கட்டார் பிரதமர் தெரிவிப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். ஒட்டாவா நகர சபையின் 2026ஆம் ஆண்டுக்கான பணியாளர்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தும் தீர்மானம் கவுன்சிலர் டேவிட் பிரவுனின் முன்மொழிவுக்கு பிறகு 14க்கு 10 என்ற வாக்குகள் வித்தியாசத்தில் இறுக்கமான நிலையில் நிறைவேற்றப்பட்டது.
இந்த தீர்மானம் சில நகர சேவைகளின் விநியோகத்தில் பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்தும் என கவலைகளுக்கு மத்தியில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கவுன்சிலர் டேவிட் பிரவுன் இத்தீர்மானம் ஒரு மிதமான மற்றும் நியாயமான நடவடிக்கை என்று வர்ணித்தார். மத்திய அரசு ஆயிரக்கணக்கான பணியாளர்களை குறைத்து வரும் நிலையில் ஒட்டாவாவில் கடந்த 5 மாதங்களில் 20,000 வேலைகள் இழக்கப்பட்டுள்ளதால் வரி செலுத்துவோரின் செலவை கட்டுப்படுத்துவதே இதன் முக்கிய நோக்கம் என அவர் தெரிவித்தார். இந்த தீர்மானம் நகரத்தின் பின்புற அலுவலக செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது செயல்திறன் மற்றும் உற்பத்தி திறனை மேம்படுத்தும் என பிரவுன் தெரிவித்தார். எனினும் தீயணைப்பு வீரர்கள், துணை மருத்துவ பணியாளர்கள், காவல்துறை மற்றும் நகர விதிகளுக்கு பொறுப்பான பணியாளர்கள் ஆகியோரின் பணி இடங்களுக்கு இந்த கட்டுப்பாட்டில் இருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளது.
மொன்றியல் பொது போக்குவரத்து நிறுவனமான STM-இன் மெட்ரோ மற்றும் பேருந்து சேவைகள் பராமரிப்பு ஊழியர்களின் வேலை நிறுத்தம் காரணமாக வரும் நாட்களில் பெரிதும் பாதிப்புகள் ஏற்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் 22ஆம் திகதி முதல் அக்டோபர் 5ஆம் திகதி வரை வாரத்தில் 3 நாட்கள் இந்த வேலை நிறுத்தம் மொன்றியல் நகரத்தில் நடைபெறும். திங்கள், புதன் மற்றும் வெள்ளி ஆகிய நாட்களில் அதிகாலை மற்றும் மாலை நேரம், இரவு நேர சேவைகள் மட்டுமே கிடைக்கும் என கியூபெக் தொழிலாளர் தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. செவ்வாய், வியாழன், சனி மற்றும் ஞாயிறு முதலான நாட்களில் வழக்கமான அட்டவணையின்படி போக்குவரத்து சேவைகள் தொடரும். மொன்றியல் நகரத்தில் வேலை நிறுத்த நாட்களில் மெட்ரோ ரயில்கள் காலை 6:30 முதல் 9:30 வரையும், பிற்பகல் 2:45 முதல் 5:45 வரையும், இரவு 11 முதல் சேவைகள் முடியும் வரையும் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஒன்டாரியோ மாகாணத்தின் ரிச்மண்ட் ஹில் நகரில் உள்ள குழந்தைகள் பராமரிப்பு மையம் ஒன்றில் கார் ஒன்று மோதிய விபத்தில் 1.5 வயது ஆண் குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது.
இந்த சம்பவத்தில் மேலும் 6 குழந்தைகள் மற்றும் 3 ஊழியர்கள் காயமடைந்தனர். இந்த விபத்து புதன்கிழமை மாலை 3 மணியளவில் ஜங் வீதி மற்றும் நொட்டிங்ஹாம் டிரைவ் சந்திக்கு அருகிலுள்ள First Root Early Education Academy என்ற குழந்தைகள் பராமரிப்பு மையம் நடைபெற்றுள்ளது. சம்பவத்தின் போது கட்டிடத்தில் 96 குழந்தைகள் இருந்துள்ளனர். உயிரிழந்த குழந்தை 1.5 வயதுடைய ஆண் குழந்தை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டது. விபத்தை ஏற்படுத்திய 70 வயது மதிக்கத்தக்க ஆணொருவர் சம்பவ இடத்திலேயே கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கனடா பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக 5 முக்கிய தேசத்தை கட்டியெழுப்பும் திட்டங்களுக்கு உடனடியாக ஒப்புதல் அளிக்க பிரதமர் மார்க் கார்னி திட்டமிட்டுள்ளார்.
இந்த திட்டங்களில் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு உற்பத்தியை அதிகரிப்பது மற்றும் மொன்றியல் துறைமுகத்தை மேம்படுத்துவது ஆகியவை அடங்கும். இந்த திட்டங்கள் அலுவலகத்தின் பரிசீலனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இந்த திட்டங்கள் அனைத்தும் தேசத்தின் நலனுக்காக விரைந்து செயல்படுத்தப்படும் என அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த 5 திட்டங்களை தவிர இன்னும் ஆரம்ப நிலையில் உள்ள மேலும் சில திட்டங்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அட்லாண்டிக் கனடாவில் காற்றாலை மின்சாரத்தை ஆதரிக்கும் வின்வெஸ்ட் அட்லாண்டிக் எனர்ஜி திட்டம் உள்ளிட்ட அந்த திட்டங்கள் எதிர்காலத்தில் பரிசீலிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அடுத்து தொடர்வது இலங்கை செய்திகள். ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகள் சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு 150 மேலதிக வாக்குகளால் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
இதன்போது ஆதரவாக 151 பேர் வாக்களித்ததுடன் எதிராக நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க மாத்திரம் வாக்களித்தார். அத்துடன் வாக்கெடுப்பின் போது சபையில் இருந்த எந்தவொரு உறுப்பினரும் வாக்களிப்பை தவிர்க்கவில்லை. அதே நேரம் மூன்றாம் வாசிப்பு திருத்தங்கள் இன்று நிறைவேற்றப்பட்டது. இன்று காலை முதல் இது தொடர்பான விவாதம் நடாத்தப்பட்டது. இதனிடையே ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகள் சட்டமூலத்தின் எந்தவொரு விதியும் அரசியலமைப்பின் எந்தவொரு விதிக்கும் முரணானது அல்ல என்றும் நாடாளுமன்றத்தின் சாதாரண பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற முடியும் எனவும் உயர் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளதாக சபாநாயகர் நேற்று நாடாளுமன்றத்தில் அறிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
எல்ல பேருந்து விபத்து தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணை குழுவின் இறுதி அறிக்கையை எதிர்வரும் சில தினங்களுக்குள் வழங்குவதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
திணைக்களத்தினால் தயாரிக்கப்பட்ட இடைக்கால அறிக்கை இன்று அமைச்சிடம் கையளிக்கப்பட்டது. இதுவரை முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் உறுதிப்படுத்தப்பட்ட விடயங்களுக்கு அமைய குறித்த பேருந்தில் இயந்திர கோளாறு காணப்பட்டமை தெரிய வந்துள்ளது. விபத்திற்குள்ளான பேருந்து மேடான பகுதியிலிருந்து வேகமாக பயணித்ததுடன் அதுவரை 4ஆம் கியர்லேயே பயணித்துள்ளமையும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. பேருந்து வேகமாக பயணித்ததால் அதன் பிரேக் கட்டமைப்பு வெப்பமாகியதுடன் அது செயலிழந்துள்ளதாக அத்திணைக்களம் மேலும் தெரிவித்தது. விபத்துக்குள்ளான பேருந்தின் உரிமையாளர் நேற்று கைது செய்யப்பட்டார். பேருந்தை முறையாக பராமரிக்காமை தொடர்பான குற்றச்சாட்டிலேயே அவர் கைதானார். கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற இந்த பேருந்து விபத்தில் 15 பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.
2026ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாவது வாசிப்பு 2025 நவம்பர் 7ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதனைத் தொடர்ந்து நவம்பர் 8 முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை வரவு செலவு திட்ட விவாதம் நடைபெறும் என்று பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹனதீர தெரிவித்தார். சபாநாயகர் கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் இன்று நடைபெற்ற பாராளுமன்ற அலுவல்கள் குழுவின் கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் பாதாள உலக குற்றக்குழுக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த மேலும் 15 பாதாள உலக குழு உறுப்பினர்கள் வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்த கைது நடவடிக்கைகள் ரஷ்யா, ஓமான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் இந்தியா ஆகிய நாடுகளில் இடம்பெற்றதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். இந்த குற்றவாளிகள் தற்போது அந்தந்த நாடுகளில் சட்ட நடவடிக்கைகளை எதிர்நோக்கி வருகின்றனர். அவை நிறைவடைந்தவுடன் அவர்களை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான அனைத்து சட்ட ரீதியான நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்றார். இதேவேளை ஏற்கனவே பலர் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டதுடன் இத்தகைய கைது நடவடிக்கைகள் பாதாள உலக குற்றங்களை ஒழிக்க பெரும் பங்களிப்பு செய்வதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் இந்த அறிவிப்பு சட்டம் மற்றும் ஒழுங்கு நிலைமை தொடர்பில் நாட்டில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது.
அடுத்து இந்திய செய்திகள். நான் முதலமைச்சராக தெரிவானால் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரமுன் நான் கச்சத்தீவில் வந்து நிற்பேன் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார்.
கச்சத்தீவு எமது சொத்து, அதனை நான் முதலமைச்சராக தெரிவானதும் நிச்சயமாக மீட்டெடுப்பேன் என்றும் அவர் தெரிவித்தார். அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கச்சத்தீவுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தமை தமிழக அரசியலில் பெரும் புயலை கிளப்பியிருந்த நிலையில் சீமான் இந்த கருத்தை பதிவு செய்துள்ளார்.
அடுத்து சர்வதேச செய்திகள். இஸ்ரேலின் மீது பதில் தாக்குதல் நடத்த நட்பு நாடுகளுடன் சேர்ந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கட்டார் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கட்டார் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை அடுத்து அந்நாட்டு பிரதமர் அப்துல் ரஹ்மான் அல்தானி கூறுகையில், இஸ்ரேலின் கொடுமைகள் தொடர்வதை தடுக்க விரைவில் நடவடிக்கை எடுக்க அரபு இஸ்லாமிய உச்சி மாநாடு நடைபெறும். அதில் இஸ்ரேல் மீதான பதில் தாக்குதல் குறித்து முடிவெடுக்கப்படும் என தெரிவித்தார். அது மட்டுமின்றி ஒட்டுமொத்த வளைகுடாவும் அபாயத்தில் இருப்பதாக அவர் தெரிவித்தார். கட்டார் தலைநகர் தோஹாவின் மீது ஹமாஸின் தலைவர்களை குறிவைத்து கடந்த செப்டம்பர் 9ஆம் தேதி இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. அத்துமீறி நடத்தப்பட்ட இந்த தாக்குதலுக்கு ஏராளமான நாடுகளின் அரசுகள் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. இஸ்ரேல் மீது கட்டாரும் அதன் நட்பு நாடுகளும் தாக்குதல் நடத்தினால் மத்திய கிழக்கில் மூன்றாம் உலகப் போர் அபாயம் ஏற்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் Eye Tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியை நாளை எதிர்பார்க்கலாம். வணக்கம்.
Eye Tamil செய்திகள்.